ஊரில் இருக்கிற காக்கைகள் எல்லாமே அவனுடைய தலையை தான் குறி வைக்குது. வீட்டை விட்டு தினமும் காலையில் வெளியில் வரும்பொழுது ஊரில் இருக்கக்கூடிய கரண்ட் கம்பி மேலே உட்காந்துருக்கிறது, வீட்டு மேலே உட்காந்துருக்கிறது, மரத்து மேலே உட்காந்துருக்க எல்லா காக்காக்களும் அவனை வந்து ஒரு கொத்து கொத்திட்டு திருப்பி போய் அந்த இடத்துல உட்காந்துக்குது. அப்போது ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் திருப்பி அவன் வீட்டுக்கு வந்துட்டு வெளியில் வந்தானா திருப்பி கொத்தும். இப்படியா அந்த ஊரில் ஒரு நபர் இருக்கிறான். அந்த காக்கைகள் தேடி தேடி எங்கெங்கெல்லாம் அந்த மனிதர் போகிறாரோ அங்கெல்லாம் அந்த காக்கைகள் வந்து ஒரு கொத்து கொத்திட்டு போகக்கூடியதாக இருக்குது. அப்போது அப்படி கொத்திட்டு போகும் பொழுது இந்த மனிதன் நின்று ரோடில் நடு ரோட்டில் நின்று தனக்கு இந்த உலகத்தில் தெரிஞ்ச எல்லா வசவு மொழிகளையும் வச்சு அசிங்க அசிங்கமாக திட்டுறான் அந்த மனுஷன். இதை கேட்க சகிக்க முடியாத அந்த மனிதர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டாட்கள், ரோட்டில் போகக்கூடிய எல்லாருமே காதை பொத்திக்கிட்டு போகிறது, வீட்டுடைய கதவு மூடுறது, ஜன்னலை மூடுறதுன்னு அப்படியே கலைஞ்சு ஓடிடுவாங்க. அப்போது அந்த வழியாக போகக்கூடிய குழந்தைகள் இந்த மனிதரை பார்த்ததும் கா கா கான்னு கத்தின உடனே அவர்களை துரத்திக்கிட்டு இந்த மனிதர் ஓடுறது. அவர் ஓடும் பொழுது ஒரு தவளை தாவி போகிற மாதிரியும் ஒரு நண்டு நகர்ந்து போகிற மாதிரியும் இருக்குது. ஏன் அப்படின்னா அவருடைய கால்கள் நல்லா வளைந்து இருக்கிறதுனால அவர் ரொம்ப உயரமாக தெரியல, ஒரு குட்டையான ஒரு மனிதராக தான் தெரிகிறாரு. இந்த மனிதர் ஒரு கருப்பாகவும் இல்லை, ரொம்ப வெள்ளையாகவும் இல்லைன்னு சொல்ல முடியாத ஒரு மாநிலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மனிதர் தான் யார்கிட்டையுமே பேசுகிறதே இல்லை. அப்போது அந்த காக்கைகள் வந்து தலையில் கொத்தும் பொழுது மட்டும் அவர்கிட்டருந்து வெளியே வரக்கூடிய அந்த மொழி மட்டும்தான் இந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மற்றபடியாக இவர் பேசுவார் அப்படிங்கிறதே அதை திட்டும்போது மட்டும்தான் தெரியும். வேறு எந்த மனிதர்களிடத்தையும் பேசுகிறதே கிடையாது இவன். அதாவது அதிகபட்சம் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆமாம் இல்லை அப்படின்னு தலையாட்டுறது, இல்லைன்னா ஏதோ ஒரு சைகை காட்டுறது, இவ்வளோ தான் தனக்கு தெரிஞ்ச ஒரே மொழி. இப்படி இருக்கும் பொழுது இந்த கதையை அந்த ரைட்டர் வந்து எழுதுகிறார். என்னென்னா, ஒரு ரேடியோ செட்டில் தலைக்கு மேலே ஒரு பட்டன் இருக்கும்ல, அதை அழுதுனோம்னா ரெக்கார்ட் பண்ணலாம், பாட்டு ஓடும். இதை போல் அந்த காக்கைகள் அந்த மனிதனுடைய தலையில் வந்து அழுத்திட்டு அழுத்திட்டு போகிறது தான் வந்து அந்த மனிதன் பேசுகிறதுக்கான ஒரு விஷயம். அந்த டேப் ரெக்கார்டருக்கும் இந்த மனிதருக்கும் வந்து ஒரு கம்பேர் பண்ணி அந்த இடத்துல எழுதியிருப்பார். இப்படி ஒரு அனாதையாக ஊர் மக்களிடையே அறியப்படக்கூடிய இந்த மனிதர் என்ன தேவையோ அதுக்காக மட்டும் வெளியே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அந்த ஊரில் ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலை வச்சிருக்கக்கூடிய பெரியவர் அந்த ஹோட்டலை ஒட்டி ஒரு குடிசை அமைச்சுக்கோன்னு இவர் கொடுக்குறார். அந்த குடிசைக்குள்ளே ஒரு சணல் கட்டில், தனக்கு தேவையான உணவு வைக்கிறதுக்கான 2 தட்டு, டம்ளரு, 2 வெள்ளை உடை, அதாவது 2 பாக்கெட் கொண்ட சட்டை, அரக்கை சட்டை, இதெல்லாம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கக்கூடியார். அப்போ இந்த மனிதர் காக்கைகளுக்கு பயந்து பொழுது சாஞ்சதும் காக்கைகள்லாம் கூடடைஞ்சதுக்கப்புறமா ஆத்தங்கரை ஓரமாக போய் குளிச்சுட்டு அங்கேருந்து அந்த ஹோட்டலுக்கு போய் மதியம் மீந்து இருக்கக்கூடிய உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு இரவு உணவுக்காக அந்த ரொட்டி சமைக்கிற வேலையை அவர் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு திருப்பி அடுத்த நாள் காலையில் விடிய காலையை கிளம்பி வீட்டுக்கு வருவார். வரும்பொழுதே அடுத்த நாள் மதியத்துக்கான உணவு எல்லாத்தையும் கட்டிட்டு வந்துடுவார். அப்போது இந்த காலையில் வேலையை முடிச்சுட்டு வந்தார்னா மதியமோ சாயந்தரமோ அடுத்து வந்து அடுத்த நாள் மாலையில் வேலைக்கு போகிற வரைக்கும் மதியம் ஃபுல்லாக வீட்டில் தான் உறங்கிட்டு இருக்கிறது தான் அவரோட ஒரே வேலை. ஏன் அப்படின்னா அந்த கேப்பில் திருப்பி வெளியில் போனோன்னா காக்கா கிட்ட கொத்து வாங்கணும், அதனால் போகிறதில்ல அப்படிங்கிறது. அதையும் மீறி சில நேரங்களில் அந்த ஓனர் வந்து ஏதாவது ஒரு வேலை இருக்குது, இம்பார்ட்டண்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னு கூப்பிட்டா மட்டும்தான் அவர் வெளியே வருவார். அப்படி ஒரு நாள் தன்னுடைய வீட்டில் தேங்காய் நார்களை வந்து பிரிக்கணும், கொஞ்சம் ஆள் இல்லை வா அப்படின்னு கூப்பிடும் பொழுது அவர் தேங்காய் நாரை பிரிக்க அந்த ஓனர் முதலாளியோட வீட்டுக்கு போகுங்கிறார். போகும் பொழுது வழக்கம் போல் அங்கங்கே இருக்கக்கூடிய காக்கைகள் எல்லாமே வந்து மண்டையில் கொத்த ஆரம்பிக்குது. வழக்கம் போல் இவரும் தன் வசவு மொழிகளை எடுத்து அசிங்க அசிங்கமாக திட்ட ஆரம்பித்ததுமே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் எல்லாமே முகம் சுளிச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து இதை கேட்க முடியாமல் எல்லாம் ஓடி போகிறாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வயதான பெண்மணி முதல்ல இவனை போக சொல்லு, வேணாம் அப்படின்னு சொல்லி இவர் அனுப்புகிறாங்க. அனுப்பின உடனே அவன் சொல்கிறாங்க, அந்த வயதான பெண்மணி இன்னொருத்தர்கிட்ட, இவன் சின்ன வயசில் ஒரு காக்கா கூட்டை வந்து குஞ்சுகளோடு இருக்கிற காக்கா கூட்டை கலைச்சிட்டான், அதனால தான் இந்த காக்காக்கள் இவனை விடமாட்டிருக்கு அப்படின்னு ஊரெல்லாம் இப்படி தான் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து இவர் சொல்கிறாரு. இதே போல் ஹோட்டலில் வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை, பற்றாக்குறையாக இருக்கிற நேரத்தில் அந்த முதலாளி மீன் வாங்கிட்டு வரதை இவரை மீன் கடைக்கு அனுப்புறது. இது இவன் இந்த மனிதருக்கு இந்த மீன் கடைக்கு போகிறது மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு மோசமான ஒரு விஷயம் இல்லவே இல்லைன்னு நினைக்கிறாள். ஏன்னா அந்த மீன் கடைக்கு போகும்போது அந்த மீன் கடையை சுற்றி இருக்கக்கூடிய ஏராளமான காக்கைகள் அந்த மீன் துண்டுகளை அங்கங்கே இருக்கக்கூடிய சிதறி கிடக்கிற துண்டுகளை சாப்பிட்றத விட தன்னுடைய அலகுகளில் வச்சிருக்கிற மீன் துண்டுகளை கூட கீழே போட்டுட்டு வந்து முதல் வேலையாக தன்னுடைய மண்டைகளில் வந்து கொத்துறது தான் முதல் வேலையாக இருக்கும். அதனால் அந்த வலியை வந்து சில நேரத்தில் தாங்கிக்க முடியாது, சில நேரத்தில் ரத்தம் கூட வந்துடும் அப்படிங்கிற நிலைமைக்கு அந்த மீன் கடைக்கு போகிறத அவர் தவிர்ப்பார். ஆனால் ஒரு நாள் போக வேண்டிய நிலைமை ஏற்படுது. மீன் கடைக்கு போகிறாரு. அங்கே போனோமே எல்லா காக்கைகளும் வந்து ஒரு ஒரு ஒன் பை ஒன்றா ஒன் பை ஒன்றா வந்து தலையில் குத்திட்டு குத்திட்டு வந்து போகுது. இந்த காட்சியை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்க்குறாங்க. இது ஒரு வினோதமான காட்சியாக பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற குழந்தைகளெல்லாம் சிரிக்கிறாங்க, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. என்ன இது, எல்லா காக்கையும் வந்து இப்படி கொத்திட்டு போகுது அப்படிங்கிற ஒரு அந்த இடமே ஒரு வினோதமான ஒரு காட்சி பொருளாக இருக்கக்கூடிய ஒரு இடமா மாறி போகுது. இப்படி ஒரு நாள் மீன் கடைக்கு மீன் வாங்க போகும் பொழுது ஒரு ஸ்கூல் யூனிஃபார்மில் ஒரு புளியங்காட்டுக்குள்ளே ஒரு பொண்ணு உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத அவர் பார்க்குறாரு. பார்த்த உடனே அந்த பொண்ணை போய் அணுகிறார். சைக்கிளே இங்கே ஏன் இங்கே இருக்க என்ன அப்படின்னும் பொழுது, பழம் பறிக்க வந்து வழி தவறி இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிறத அந்த பொண்ணு சொல்லுது. அதோட இவருடைய அந்த வளைந்த கால்கள், அதனுடைய அப்பியரன்ஸ் எல்லாம் பார்த்ததும் அவருக்கு ஒரு விதமான தயக்கம் இருக்குது. ஆனாலும் அந்த மார்க்கெட் வழியாக அந்த பொண்ணை அமைதியாக கூட்டிகிட்டு வந்துட்டு எங்கே போகணும் அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாரு. சைகை மொழியில் கேட்குறாரு. கை காட்டுறோடனே அவருக்கே புரிஞ்சிருச்சு. புரிஞ்சிட்டோடனே அவருக்கு தெரிஞ்சிருக்கு அந்த பொண்ணோட வீடு இதுக்கப்புறம் தெரிஞ்சிடுச்சு. கொண்டு போய் அந்த பொண்ணை அதனுடைய வீட்டில் கொண்டு போய் விட்டுடுறாரு. இப்போ இந்த செய்தி அந்த ஊர் முழுக்க பரவுது. அப்போது அந்த காக்கையன் ஊர் மக்களால் இப்படி அவரை ஒரு பட்டை பேராலையும் அழைக்கப்படுது. காக்கையன் அந்த பெண்ணை ரொம்ப பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டான் அப்படிங்கிற அந்த செய்தி ஊர் முழுக்க பரவ ஆரம்பிக்குது. அந்த குழந்தைய வீட்டில் விட்ட நாள்லேருந்து இந்த காக்கையன் மேலே நல்ல அபிப்பிராயம் ஊர் மக்களுக்கு ஏற்படுது. ஆக இவன் எதுவுமே பேச மாட்டான், அசிங்க அசிங்கமாக திட்டுவான், ஆனாலும் இவனுக்கு எல்லாமே எல்லா இடங்களுமே எல்லாமே இவனுக்கு புரிஞ்சிருக்கு, இப்படியான ஒருத்தன் தான். ஆக இவன் ரொம்ப நம்ம நினைக்கிற மாதிரி இவன் ரூடான ஒரு ஆள் கிடையாதுன்னு மக்கள் தானாக நினச்சிக்கிறாங்க. இந்த செயல் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் இந்த ஆளை பற்றி நலம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு ஏன் இந்த மாதிரி காக்கா வந்து கொத்துது, நீ வந்து ஒரு தொப்பி போட்டுக்கோ, இல்லைனா உனக்கு யாரும் செய்வினை சூனியம் வச்சுருக்கிறாங்க, அதனால தான் உனக்கு இது இப்படி நடக்குது, நீ வந்து ஏன் வந்து பலாப்பழத்தினுடைய அந்த உள்ளே இருக்கக்கூடிய நார்களை போல் உன் முடி ஏன் இப்படி நார் மாதிரி இருக்குது, நீ மொட்டை அடிச்சுக்கோ இப்படின்னு பலவிதமான ஐடியாஸ் வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. அப்போ தொப்பி வாங்கிக்கிறாரு, அந்த சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறதை போல் அவர் வந்து ஒரு தாயத்து வாங்கி போட்டுக்கிறாரு, மொட்டை அடிச்சுக்கிறாரு, இது எல்லாமே வந்து கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு ஒரு நாள் பகலில் வெளியே வரும்பொழுது திரும்பியும் எல்லா காக்கைகளும் வந்து தலையில் ஒரு முறை கொத்திட்டு போன உடனே உடனடியாக அந்த தொப்பியும் அந்த தாயத்தையும் தூக்கி வீசி எறிஞ்சிட்டு அந்த காக்கைகளை அசிங்க அசிங்கமாக நான் வசவு மொழிகளை திருப்பி வந்து அவர் பாட ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு நைட்டு ரொட்டி தயாரிக்கிறவன் இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி பார்க்குறாரு அந்த முதலாளி. அங்கே தண்ணி குடமும் அவனுடைய துணிகளை இல்லாததை பார்த்துட்டு அவன் ஊரை விட்டு எங்கேயோ போயிட்டான் அப்படின்னு ஒரு தகவல் வருது. 2 நாள் கழித்து இந்த காக்கையன் இருந்த இடத்துக்கு வேறொரு நபர் வேலைக்கு ஆளுக்கு வராரு. மறுநாள் காலையில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மருத்துவச்சி ஒருத்தவங்க அந்த ஆத்தங்கரைக்கு குளிக்க போகிறாங்க. அங்கே குளிக்க போகும்பொழுது அவங்க ஒரு காட்சியை பார்க்குறாங்க. ஒரு சின்னதான பாறையிலேருந்து வழுக்கி விழுந்து மண்டை உடஞ்சி இறந்த நிலையில் உடம்பெல்லாம் சிவப்பெரும்புகள் மேய்ஞ்சிக்கிட்டும் அந்த ரத்தம் காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உடலை பார்த்து அலறி போய் நிற்கிறாங்க அந்த மருத்துவச்சி. அந்த உடம்பை சுற்றி அந்த ஊரில் இருக்கக்கூடிய காக்கைகள் எல்லாம் கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனாலும் அந்த உடல் எழுந்திருக்கவே இல்லை. அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா காக்கைகளும் சேர்ந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. இறத்த இட கூட போகாமல் அந்த பிணம் அங்கிருந்து எடுக்கும் வரையிலையும் அந்த காக்கைகள் அங்கேயே கரைஞ்சிக்கிட்டு இருக்குது. எப்போவுமே அந்த காக்கையினுடைய மண்டையை பார்த்து குத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த காக்கைகள் இந்த முறை அந்த மண்டைகளை எல்லாம் கொத்தாமல் அமைதியாக ஒரு ஓரமாக இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தது. இந்த கதை ரிஷான் ஷெரீஃபுடைய காக்கைகள் துரத்தி கொத்தும் தலைக்குரியவன் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த கதையை வாசிக்கும் பொழுது இதனுடைய பிளாட் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு பிளாட்டாக இருந்தது. ஏன்னா இது ஒரு எண்டிங் அப்படின்னு சொல்ல முடியல. இது என்ன எண்டிங், இந்த கதையில் வந்து எதனால் அந்த காக்கைகளால் அவர் துரத்தப்படுறாரு அப்படின்ற எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லை. லைஃப் இப்படி தான் இருக்குது, எந்த விதமான பதிலும் அதில் நமக்கு கிடைக்கிறதில்ல, அது அதன் போக்கில் இருக்குது அப்படிங்கிறது தான் இதன் மூலயமா, இந்த கதையின் மூலயமா நான் புரிஞ்சுக்கிறேன். நன்றி.